ஒன்றிய பாசிச அரசு நம்முடைய அரசுக்கு பல்வேறு தொல்லைகளை, இடைஞ்சல்களை கொடுத்துக்கிட்டு இருக்கு. மீண்டும் எப்படியாவது தமிழ்நாட்டுக்குள்ள ஹிந்தியை திணிக்கிறதுக்கான முயற்சியில ஒன்றிய அரசு இறங்கியிருக்கு. புதிய கல்விக் கொள்கைன்னு கொண்டு வந்து மீண்டும் இந்தி திணிப்பு, சமஸ்கிருதம், குலக்கல்வி திட்டம் இதையெல்லாம் தமிழ்நாடு மேல திணிக்கிறதுக்கு ஒன்றிய அரசு முயற்சிக்குது. மற்ற மாநிலங்கள்லாம் இந்த புதிய கல்விக் கொள்கையை ஏத்துக்கிட்டாங்க, நியூ எஜுகேஷன் பாலிசி. ஆனா நம்முடைய முதலமைச்சர் தெளிவா சொல்லிட்டார், முடியாது, ஏத்துக்க முடியாது. இன்னும் சொல்ல போனா ஒன்றிய கல்வித்துறை அமைச்சர் சொன்னார், மற்ற மாநிலங்கள்லாம் புதிய கல்விக் கொள்கையை ஏத்துக்குச்சு, தமிழ்நாடு மட்டும் ஏத்துக்க மாட்டேங்குது. அதனால தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய, பகிர்ந்து கொடுக்க வேண்டிய நிதி ரெண்டாயிரம் கோடி ரூபாய் கொடுக்க முடியும், ரெண்டாயிரம் கோடி ரூபாய் கொடுக்க முடியாது அப்படின்னு நியூ எஜுகேஷன் பாலிசி ஏத்துக்கிட்டாதான் தமிழ்நாட்டுக்கு கொடுக்க முடியும்னு நாமக்கு நாம ஒன்றிய அரசுக்கு கொடுத்திருக்கக்கூடிய பணத்தை திருப்பி கொடுக்கறதுக்கு முடியாதுன்னு சொன்னாங்க. ஆனா நம்முடைய முதலமைச்சர் அவர் சொன்னார், நீ மீண்டும் புதிய கல்விக் கொள்கை நியூ எஜுகேஷன் பாலிசி மூலமாக குலக்கல்வி திட்டத்தை தமிழ்நாட்டுக்குள்ள கொண்டு வர முயற்சி செய்யற, ஹிந்தியையும் சமஸ்கிருதத்தையும் குறுக்கு வழியில தமிழ்நாட்டுக்குள்ள திணிக்கிறதுக்கு முயற்சி செய்யற, ரெண்டாயிரம் கோடி இல்ல, நீ பத்தாயிரம் கோடி கொடுத்தாலும் எந்த நேரத்திலையும் புதிய கல்விக் கொள்கையை தமிழ்நாடு ஏத்துக்காது, தமிழ்நாட்டு மக்கள் மேல நான் திணிக்க மாட்டேன்னு சொன்னார் நம்முடைய முதலமைச்சர். முதலமைச்சர்கள்லாம் அதை பின்தொடர ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு ஒன்றிய அரசு ஏதாவது திட்டம் கொண்டு வந்துச்சுன்னா மற்ற மாநிலங்கள், மற்ற மாநில முதலமைச்சர்கள்லாம் பார்க்கறது தமிழ்நாட்டை நோக்கி தான். தமிழ்நாடு என்ன முடிவெடுக்குது, தமிழ்நாடு முதலமைச்சர் இன்னைக்கு என்ன முடிவெடுக்கிறார் இந்த திட்டத்திற்கு அப்படின்னு இன்னைக்கு மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் எடுத்துக்காட்டாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள், நம்முடைய மாநிலம் இன்னைக்கு திகழ்ந்து கொண்டிருக்கிறதுனா அந்த முதலமைச்சரை தேர்ந்தெடுத்த பெருமை அந்த தமிழ்நாட்டு மக்கள் உங்களைத்தான் சேரும். இப்படி இப்ப கூட பாத்தீங்கன்னா தேர்தல் ஆணையத்தின் மூலமாக குறுக்கு வழியில எஸ்ஐஆர்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்க. அதோட அபாயத்தையும் எஸ்ஐஆரோட என்ன என்னென்ன பாதிப்பு வருதுங்கிறதையும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தான் முத முதல்ல எடுத்து கூறினார். குறிப்பா சிறுபான்மையினருடைய வாக்குகள், பெண்களுடைய வாக்குகள், ஒடுக்கப்பட்ட மக்களுடைய வாக்குகள் தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு போகுது. என்ன குட்டிக்கரணம் அடிச்சாலும் அது ஒன்றிய பாஜக அரசுக்கு வரமாட்டேங்குது. சங்கி கூட்டத்திற்கு சிறுபான்மையினருடைய நம்பிக்கையை பெற மாட்டேங்கிறோன்னு அவங்களுடைய வாக்குகளை எல்லாம் தேடி தேடி நீக்குவதற்காகத்தான் கொண்டு வரப்பட்ட திட்டம் தான் இந்த எஸ்ஐஆர் திட்டம். இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சர் சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஏழு லட்சம் வாக்குகளை தமிழ்நாட்டிலிருந்து நீக்கியிருக்காங்க. சென்னையில மட்டும் பாத்தீங்கன்னா பதினாலு லட்சம் வாக்குகளை நீக்கியிருக்காங்க. கிறிஸ்தவ பெரு பெருங்குடி மக்கள் உங்கள்கிட்ட நான் கேட்டுக்கொள்வது வைக்கிற ஒரு வேண்டுகோள், மிக மிக முக்கியமான வேண்டுகோள். வாக்குரிமை என்பது நம்முடைய கடமை மட்டுமல்ல, நம்முடைய உரிமை.
இங்க வந்திருக்கக்கூடிய நீங்க ஒவ்வொருத்தரும் உங்களுடைய வாக்குகள் இருக்கான்னு முதல்ல உறுதி செஞ்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நம்ம ஒரு கழகத்துடைய பிஎல்ஓக்களை சந்திக்க சந்திச்சு ஃபார்ம் சிக்ஸை கொடுத்து மறுபடியும் விண்ணப்பம் கொடுங்க, அப்ளை பண்ணுங்க. வருகின்ற ஜனவரி பதினெட்டாம் தேதி வரை நிச்சயம் நமக்கு மீண்டும் அதற்கான நேரம் இருக்கு. இதை நீங்க செய்வீங்கன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. ஏன்னா தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு தனி குவாலிட்டி இருக்கு, தனி கேரக்டர் இருக்கு, தனித்துவம் இருக்கு. நாங்க கிறிஸ்துமஸ் அன்னைக்கு கேக்க இஸ்லாமியர்களுக்கும் சேர்த்து அனுப்புவோம். ரம்ஜான் அன்னைக்கு எங்களுக்கு பிரியாணி வந்துருச்சான்னு முதல்ல பார்ப்போம். பொங்கல் அன்னைக்கு அனைவரும் சேர்ந்து ஒன்னா பொங்கல் வச்சு கொண்டாடுவோம். இதுதான் தமிழ்நாட்டுடைய தனித்துவம். நீங்க என்ன முயற்சி பண்ணாலும், என்ன மத கலவரத்தை ஏற்படுத்தி எப்படியாவது ஜெயிச்சிடலான்னு நீங்க தப்பு கணக்கு போட்டீங்கன்னா உங்க முகத்துல நம்முடைய தமிழ்நாட்டு மக்கள் கரியதான் பூசுவாங்க. ஏன்னா நம்முடைய முதலமைச்சர்கள் எப்பொழுதுமே சொல்வது போல என்னைக்குமே தமிழ்நாடு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான், டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான். இன்னைக்கு இவ்வளவு தமிழ்நாட்டுக்கு இவ்வளவு பிரச்சனையை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா இங்க எதிர்கட்சி தலைவர் இருக்கிறார் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இன்னைக்கு அவர் மொத்தமா டோட்டலா அமித்ஷாவோட காலில் சரண்டர் ஆயிட்டாரு. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது இன்னைக்கு அமித்ஷா திராவிட முன்னேற்ற கழகமாக மாறிடுச்சு. பாஜகவோடு கூட்டணி வச்சுக்கிட்டு இன்னைக்கு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்றாரு, சிறுபான்மையினரை நான் பாதுகாப்பேன்னு. முதல்ல நீங்க அதிமுகவை பாஜக கிட்ட இருந்து காப்பாத்துங்க, அதை பாதுகாப்பு கொடுங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டுல பேரறிஞர் அண்ணா டாக்டர் கலைஞர் வழியில சிறுபான்மை மக்களுடைய பாதுகாவலரா நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் சிறப்பான ஒரு ஆட்சியை நடத்திட்டு இருக்கிறார்.